الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات فضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன் மூலமாக இந்த உலகில் படைக்கப்பட்டிருக்கிற எல்லா படைப்பிலும் மிகச் சிறந்த ஒரு படைப்பாக மனிதர்களை ஆக்கியிருப்பதாக கூறுகிறான். திருமறை குர்ஆன் 17வது அத்தியாயத்தினுடைய 70ஆம் வசனத்தில் இப்படி குறிப்பிடுகிறான். வலக்கது கர்ரம்னா, திட்டவட்டமாக நாம் கண்ணியப்படுத்தி வைத்து இருக்கின்றோம். பனி ஆதம், ஆதமுடைய மக்களை சிறந்த கண்ணியத்திற்குரிய படைப்பாக நாம் படைத்திருக்கின்றோம். வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், நாமே அவர்களை கடலிலும் திடலிலும் சுமந்து செல்கின்றோம். வரஸக்னாஹும் மினத் தய்யிபாத், அறுசுவையான பல்வேறு உணவு வகைகள் அவர்களுக்கு நாம் வழங்கியிருக்கின்றோம். வஃபல்லல்நாஹும் அலா கசீரி மிம்மன் ஹலக்னா தஃதீலா, நாம் படைத்திருக்கிற ஏராளமான படைப்புகளில் இவர்களை சிறந்த படைப்பாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா மனித சமுதாயத்தை குறிப்பிட்டு காட்டுகிறார். அல்லாஹு தாலா படைத்த இந்த மனித சமுதாயத்தில் இந்த படைத்த படைப்புகளில் மனிதன் சிறந்த படைப்பாக இருப்பதாக நாம் எதை வைத்து கூறுகிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் படைத்திருக்கிற ஏனைய எல்லா படைப்புகளை விட மனிதன் சிந்தித்து பகுத்து உணர்கின்ற ஒரு அறிவை வழங்கப்பட்டிருக்கிறான். எனவே அந்த பகுத்தறிவின் மூலமாக அவன் சிறந்தவனாக இருக்கிறான் என்பதை இந்த உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த அம்சத்தை வைத்துத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா மனிதன் ஒரு சிறந்த படைப்பாக ஆக்கியிருப்பதாக கூறுகிறான். ஆனாலும் எல்லோரையும் படைத்து வாழ்வாதாரம் வழங்கி ஒரு சிறந்த படைப்பாக ஆக்கியிருக்கிற மனிதன் எப்போது சிறந்தவனாக ஆகிறான் என்பதையும் அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா குறிப்பிடுகிறான். அல்லாஹ் சிறந்த படைப்பாக ஆக்கியிருப்பதாக கூறிவிட்டு இந்த மனிதன் எப்போது சிறந்தவனாக இருக்கிறான்னு சொன்னால், அல்லாஹ் இவனை படைத்திருக்குரிய முக்கியமான நோக்கம் படைத்தவனை புரிந்து வாழ்வது. அவன் எங்கே இருக்கிறான், என்ன விரும்புகிறான், அப்படி அவன் விரும்பி விருப்பத்தையும் அவனையும் தெரிந்து நடந்து கொண்டால் அவனுக்கு கிடைக்கிற பரிசுகள் என்ன, அதற்கு மாறாக நடந்தால் அவனுக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதையெல்லாம் விளக்கி தெளிவுபடுத்தி அவனே காலம் காலம் ஒவ்வொரு காலத்திற்கும் தேவையான சட்டங்களை தொகுத்து வழங்கி அதை முறையாக தெளிவுபடுத்தி வழிகாட்டுகின்ற ஒரு தூதுவரையும் தலைவரை உலகத்தில் நியமனம் செய்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் மனிதன் எப்போ சிறந்தவனாகிறான் என்பதை அவனே வழங்கியிருக்கிற திருமறை குரான் எப்படி சொல்லி காட்டுகிறன்னு சொன்னால், படைத்தவன் யார் என்று ஒரு மனிதன் தெரிந்து வாழ்கிற போதுதான் அவன் சிறந்த படைப்பாக, கண்ணியத்திற்குரிய படைப்பாக ஆகிறான். மாறாக அவன் படைத்த நோக்கத்தை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் அல்லாஹுடைய பார்வையில் மிருகத்தை விட கேடுகட்டவனாக ஆகிவிடுகிறான். அவன் மிருகத்தை விட கேடுகட்டவனாக வாழ்வது மட்டுமல்ல, தான் யாரே என்று தெரியாத தன்னை மறந்தவனாகவும் இருக்கிறான். எனவே அதன் மூலமாக அவன் மர்மையிலே நரகத்திற்குரியவனாக ஆகிறான் என்பதையும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் 7வது அத்தியாயத்தினுடைய 179 குறிப்பிட்டு சொல்கிறார். வலக்கத் தரஅனா, நிச்சயமாக நாம் உருவாக்கியிருக்கின்றோம், படைத்திருக்கிறோம். கசீரமில் ஜின்னி வல் இன்ஸ், மனிதர்களையும் மனிதருக்கு முன்னால் வாழ்ந்த ஜின் என்ற கண்ணுக்கு திரை மறைந்து வாழ்கின்ற ஜின் சமுதாயத்திலும் ஏராளமான மக்களை நாம் நரகத்திற்குள்ளாக படைத்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ் படைத்திருக்கிற படைப்புகளில் மிக சிறந்த படைப்பாக இருக்கிற மனிதனும் அந்த மனிதனை போன்று அவருக்கு முன்னால் வாழ்ந்த ஜின்னுகளும் இவர்கள் ஏராளமான மக்கள் நரகத்திற்குள்ளாக இருக்கிறார்கள் குறிப்பிடுகிறார். அப்ப சிறந்தவனாக இருக்க இந்த மனிதன் அந்த சிறந்த தன்மை எப்போ இழக்கிறான் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, மனிதர்கள் சிந்தித்து பகுத்து விளங்கி வாழ்வதற்காக அல்லாஹ் உள்ளத்தை வழங்கியிருக்கிறான், அவளுக்கு உள்ளங்களை வழங்கியிருக்கிறான். அந்த உள்ளத்தின் மூலமாக, அந்த நெஞ்சின் மூலமாக, இருதயத்தின் மூலமாக சிந்திக்கும் திறன் படைத்த அந்த உறுப்பின் மூலமாக அவன் சிந்திக்க வேண்டியதை சிந்திக்கவில்லை என்று சொன்னால் அவன் நரகத்திற்குள்ளாக மாறிவிடுகிறான். அவன் சிறந்த படைப்பாக இருக்க வேண்டிய இவன் நரகத்திற்குரிய படைப்பாக மாறிவிடுகிறான். வலகும் ஆயினும் லா யுப்சிரூன பிஹா, அவளுக்கு கண்களை நாம் கொடுத்திருக்கின்றோம். அந்த கண்கள் மூலமாக எவற்றையெல்லாம் பார்க்க வேண்டுமோ அவளை பார்க்க மாட்டார்கள். வலகும் ஆதானும், அவளுக்கு அவளுக்கு காதுகள் கொடுத்திருக்கிறோம். அந்த காதுகள் மூலமாக லா யஸ்மஊன பிஹா, எதை கேட்க வேண்டுமோ அவற்றை கேட்க மாட்டார்கள். அவன் அப்படியானால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனிதனை படைத்துவிட்டு அவன் சிந்தித்து வாழ்வதற்காக உள்ளங்களையும், பார்த்து சத்தியத்தை தெரிந்து கொள்வதற்காக கண்களையும், கேட்டு புரிந்து வாழ்வதற்காக காதுகளையும் கொடுத்திருக்கிறான். இவைகளையெல்லாம் முறையாக அவன் பயன்படுத்தி அதன் வாயிலாக அல்லாஹ்வை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், அல்லாஹை பற்றி சிந்திக்கவில்லை என்றால், அவன் வழங்கி அல்லாஹை பற்றி சிந்திப்பதற்காகவே பார்ப்பதற்காகவே வேதத்தை வழங்கியிருக்கிற வேதத்தை கண்ணால் பார்த்து படிக்கவில்லை என்றால், அதுபோன்று காதுகளை அதன்பால் செலுத்தி கேட்டு படிக்கவில்லை என்று சொன்னால், இவன் யார் என்றால் உலாய்க்கல் அன்ஆம்ங்கிறான். இவர்களெல்லாம் மனித உருவிலே வாழ்கின்ற ஆடு மாடு ஒட்டகங்களைப் போன்றவர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனிதர்களை விட இவர்கள் கேடுகட்ட விளக்கி சொல்கிறார்.
ஆடு, மாடு, ஒட்டகம் என்ற இந்த மூன்று பிராணிகளையும் திருமறை குர்ஆன் பல்வேறு இடங்களிலே சொல்லி காட்டுகின்றன. ஏனென்றால் மனிதன் சொல்லி காட்டுகின்ற, மனிதன் இந்த உலகிலே வாழ்கின்ற போது தனக்கு பிரியமாக இவன் வளர்த்து வருகின்ற பிராணிகள் இந்த மூன்று முக்கியமான இடத்தை பெறுகின்றன. மனிதன் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகளை வளர்த்து அதை பயன்பெறுவதையும் அதனோடு அவன் அன்பு செலுத்தி வருவதையும் பார்க்கிறோம். எனவே இந்த ஆடு மாடு ஒட்டகங்களை போன்றவனாக மனிதன் இருக்கிறான் நல்லா குறிப்பிடுகிறான். சொல்லிவிட்டு பல் இல்லை இல்லை, இந்த மனிதன் இந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் போன்று கூட இல்லை, இதை விடவும் உலாய்க்க வல்ஹும் அதல்லு, அதை விடவும் மிகப்பெரிய வழிகேடன் நல்லா குறிப்பிடுகிறான். அவன் மனிதன் சிறந்தவன் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு அதே மனிதன் ஆடு மாடு ஒட்டகங்களுக்கு கூட போல என்று சொல்லிவிட்டு அதற்கு கூட தகுதி இல்லாமல் அவைகளை விட மிக வழிகட்டவனாக ஆகலாம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். சொல்லிவிட்டு உலாய்க ஹுமுல் காஃபிலூன், இவர்கள் தன்னை மறந்தவர்கள் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப இந்த மனிதன் யார் என்றே புரியாதவனாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். இந்த அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் ஆடு மாடு ஒட்டகங்கள் என்று சொல்லிவிட்டு இல்லை இல்லை அதை விடவும் மோசமான குறிப்பதற்கு முக்கியமான காரணம் என்று சொன்னால், நான் உலகத்திலே சர்வசாதாரணமாக பார்க்கிறோம் ஆடுகள் வளர்ப்பதை நாம் சிறிய குழந்தைகள் உட்பட பெரியோர் வரை இந்த ஆடுகளை வைத்து வளர்ப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆடு மாடு ஒட்டகம் இருக்கிறது ஒரு தனி சிறப்பை பார்க்கிறோம். உதாரணம், ஒரு ஆட்டை ஒரு மனிதன் வாங்குகிறான் என்று வைத்துக் கொண்டோமானால் அந்த ஆட்டை நாம் வாங்கி நாம் அந்த ஆட்டை அந்த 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 ஆட்டை நாம் உருவாக்கவில்லை, அல்லாஹ் உருவாக்கி எவரோ ஒரு உருவாக்கி இந்த ஆட்டை நாம் வாங்கி அந்த ஆட்டை வீட்டில் வளர்க்கிறோம். அப்படி வளர்க்கிற போது இந்த ஆட்டுக்கென்று சில நாம் தின்கிற உணவு கொடுப்பதில்லை. அவர்களுக்கு புல்லோ பூண்டுகளோ அல்லது புண்ணாக்கு தவிடு போன்ற பொருள்களை அதற்கு கொடுக்கிறோம். அவைகளை கொடுத்து விட்டு அவைகளை தங்க வைப்பதற்கு கூட ஒரு இடத்தை ஒதுக்கி மனிதராக நாம் இருக்கிற இடத்தில் இல்லாமல் வேறு தனியாக வைத்து விடுகிறோம். அவைகள் அங்கே நின்று தின்று வளர்கின்றன. ஒரு சில நாட்கள் சென்றவுடனேயே அவைகளை முழுமையாக நம்முடைய வீட்டில் வைத்துக் கொள்வதில்லை, காலமெல்லாம் நம்மோடு வைத்து வாழ்வதும் இல்லை. அவைகளை தனியாக அவிழ்த்து விட்டு மேய் நிலத்துக்கு அனுப்பிவிடுகிறோம். யாரோ பயிர் செய்த இடங்களுக்கு சென்று அவைகளுடைய உணவை தேடி தின்றுவிட்டு இந்த ஆட்டுக்கு இருக்கிற ஒரு தனி சிறப்பை பார்க்கிறோம். இந்த ஆடு தன்னை யார் வாங்கினான், வளர்த்தான், பாதுகாக்கிறான் என்று தெரிந்து கொண்டு அவனுடைய வீட்டை தேடி அவனுடைய வீட்டுக்கு போவதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஆட்டு மாட்டுக்கு இன்னொரு தனி சிறப்பையும் பார்க்கிறோம். வீதியிலே அந்த ஆட்டை நாம் அவிழ்த்து விட்டு அந்த ஆட்டை நாம் வெளியே கொண்டு சென்று விட்டு திரும்பி வருகிற போது அந்த ஆடு அந்த தன்னை போன்ற எத்தனையோ மனிதர்கள் சென்றாலும் கூட நாம் ஒரு நம்முடைய ஆட்டுக்கு வெகு தூரத்தில் நின்று கொண்டு நம்முடைய கையை சுண்டினாலே ஓடி நம்மை தேடி வருவதை பார்க்கிறோம். அப்போ இந்த ஆட்டுக்கு தெரிகிறது, நம்மை விலை கொடுத்து வாங்கி பாதுகாத்து வளர்த்து வருகின்ற பொறுப்பை இவன்தான் எடுத்திருக்கிறான் என்று புரிந்திருக்கின்றது. எனவேதான் அவனை தேடி ஓடி அவன் பின்னாலேயே வருகிறது. மட்டுமின்றி அவனுடைய வீட்டை தேடிச் சென்று எத்தனையோ வீடுகளை கட்டியிருந்தாலும் மனிதன் கூட சில நேரங்கள் தடுமாறி போய்விடுகிறான். தன்னுடைய வீடு எதிர் தெரியாது என்று பல பல வீடுகள் ஒரே போல இருக்கிற போது அந்த வீடுகள் தெரியாமல் தடுமாறி விடுகிறான். ஆனால் இந்த பகுத்தறிவில்லாத இந்த ஜீவன்கள், இந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் தனக்கு உணவு கொடுத்து பாதுகாத்து ஒரு சில தினங்கள் வளர்த்து விட்டதால் அவன் யார் என்று தெரிந்து அவனை தேடி ஓடி அந்த வீட்டுக்கு செல்கிற பழக்கத்தை நாம் பார்க்கிறோம். காலமெல்லாம் அவனுக்கே அது உழைக்க அவனுடனே இருந்து வருகிறது. மட்டுமில்லாமல் அது சாகும் நேரத்தில் கூட அந்த ஆட்டை அறுத்து இவன் தின்றுடை பார்க்கிறோம். ஆக இப்படி இந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் வாழுகிற காலமெல்லாம் தனக்கு உணவளித்தவனை தெரிந்து அவனை கட்டுப்பட்டு வாழ்வதோடு அவனோடு ஐக்கியமடை பார்க்கிறோம். இந்த ஒரு நிலை மனிதனுக்கு இல்லை என்றால் மனிதனை படைத்து பாதுகாத்து வளர்த்து யார் வருகிறானோ அந்த அல்லாஹுவை, அந்த ஆண்டவனை, கடவுளை தெரியாமல் இவன் வாழ்கின்ற போது இந்த ஆட்டை விட, மாட்டை விட, இந்த ஒட்டகத்தை விட மிகப்பெரிய வழிகேடு என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். எனவே மனிதன் சிறந்தவன், கண்ணியத்திற்குரியவன் என்ற இந்த பெயரை பெறுவதற்கு மிக முக்கியமான அம்சம் ஒன்றே ஒன்றுதான். உலகிலே பிறந்த மனிதன் நம்மை படைத்தவன் யார், அவர் எங்கே இருக்கிறார், அவர் என்ன விரும்புகிறான் என்று தெரிந்து அதன் அடிப்படையில் இறைவனை அவன் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பார்வையில் இவன் மனித உருவில் வாழுகின்ற ஆடு மாடு ஒட்டகத்தை விட மிகப்பெரிய வழிகளை சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் நம்மை படைத்த இறைவன் நம்மை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிற அந்த கண்ணியத்துக்கு உரித்த மக்களாக நாம் வாழ்ந்து அதன் வாழ்க்கைக்கு பிறகு இஸ்லாமிய நம்பிக்கையில் மிக முக்கியமான நம்பிக்கையான மறுமை வாழ்க்கையிலே உயர்ந்த சொர்க்கத்தை பெற வேண்டுமானால் படைத்த இறைவன் யார் என்பதை புரிந்து வாழ்கின்ற பக்குவத்தை மனிதன் பெறுகின்ற போதுதான் அல்லாஹ்வுடைய பார்வையில், இறைவனுடைய பார்வையில் இவன் மனிதனாக கணிக்கப்படுகிறான். இந்த நிலை தவறிவிட்டால் இவன் வழிகேடன், ஆடு மாடு ஒற்றை கேடுகட்டு என்ற பெயருக்கு ஆளாவதோடு நாளை மறுமையிலே நிரந்தர எரிகின்ற நரகத்திற்கு ஆளான நெருப்பினுடைய நரகத்துடைய விறகு கட்டைகளாக மாறிடுகிறான் என்ற எச்சரிக்கையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் கூறுகிறான். எனவே நாம் படைத்த இறைவனை புரிந்து தெரிந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் வாழ்ந்து அவனுடைய அடியானாக சிறந்த மனிதனாக வாழ்ந்து மறுமையிலே சொர்க்கம் பெறுகின்ற நல்ல பாக்கியத்தை நாம் எல்லாம் பெற வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறக்கூடிய மக்களாக நாம் வாழ்ந்து மரணமடைய வேண்டும். அல்லாஹ்வுக்கு மறுபடிய வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.